ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான சோத்திரங்களையும் வாழ்த்துதலையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசின 7 வார்த்தைகளை நாம் இப்பொழுது தியானிக்க போகிறோம். இதை கவனமாய் கேளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை நீங்கள் நிச்சயம் பெற்றுக்கொள்வீர்கள். முதலாவது லூக்கா எழுதின சுவிசேஷம் 23ஆம் அதிகாரம் 34வது வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசின முதலாவது வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். Jesus said, Father, forgive them. They don't know what they are doing. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்பொழுது சிலுவையில் அவர் தொங்கிக் கொண்டிருக்கிறார். சரீரத்தில் அவர் மனரீதியான பாடுகளை அனுபவித்தார். அதோடு கூட சரீரத்தில் பலவிதமான காயங்களோடு பலவிதமான வேதனைகளோடு தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அவர் பிதாவை நோக்கி இப்படி ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார், ஜெபத்தை ஏறெடுக்கிறார். என்ன ஜெபம் என்று சொன்னால், பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லுகிறார். மன்னிப்பை குறித்த ஒரு சத்தியத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமியிலே அவர் வாழ்ந்த நாட்களிலே அதிகமாக அவர் பேசினதை நாம் பார்க்கிறோம். தம்மிடத்தில் வந்தவர்களை அவர் அவருடைய பாவங்களை குற்றங்களை அவர் மன்னித்தவராக அவர் காணப்பட்டார். மகனே, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது. மனுஷகுமாரனுக்கு பூமியிலே பாவங்களை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிய வேண்டும் என்று சொல்லி பல முறை அவர் தம்முடைய பிரசங்கத்தின் மூலமாக வார்த்தையின் மூலமாக வெளிப்படுத்தினது மாத்திரமல்ல, இப்பொழுது அவர் மன்னிப்பை குறித்து பேசின பிரசங்கங்களை விட, அவர் வாழ்ந்த நாட்களிலே சொன்னதை விட இந்த மன்னிப்பு, சிலுவையில் அவர் தொங்கும் பொழுது சொன்ன மன்னிப்பு மிகவும் முக்கியமானது. காரணம் என்ன தெரியுமா? இயேசுவை புறக்கணித்தவர்கள், இயேசுவை அடித்தவர்கள், இயேசுவை அவமானப்படுத்தியவர்கள், இயேசுவை காயப்படுத்தியவர்கள், இயேசுவை துக்கப்படுத்தியவர்கள், இயேசுவினுடைய அந்த ஆடையை உருவி அதை சீட்டு போட்டு அவரை அசிங்கப்படுத்தியவர்கள், இப்படி அவரை பல விதங்களிலே அவரை துக்கப்படுத்தி, அவரை புறக்கணித்து, அவரை வேதனைப்படுத்தி, அவரை காரி துப்பி, இப்படி பலவிதமான காரியங்களை செய்தவர்களை அவர் சிலுவையிலே நினைத்து பிதாவை நோக்கி சொல்லுகிறார், பிதாவே இவர்களை மன்னியும் என்று சொல்லுகிறார். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்ததற்கான முக்கியமான நோக்கம் என்ன என்று சொன்னால், நமக்கு மன்னிப்பை தர வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில நாம் செய்த பாவங்கள் எதுவாயிருந்தாலும் அந்த பாவங்களுக்கான மன்னிப்பை இயேசுடைய நாமத்தினால் நிச்சயம் நமக்கு உண்டு. ஒருவன் பாவம் மன்னிக்கப்பட என்னென்னமோ அவன் செய்கிறான். ஆனால் இன்றைக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கி நமக்காக ஜீவனை தந்த இயேசு கிறிஸ்து நாம் என்ன பாவம் செய்திருந்தாலும் அதை மன்னிக்கிறவராக இருக்கிறார். அவருடைய ரத்தத்தினால் கழுவி பிதாவாகிய தெய்வத்துக்கு சொந்த மகனாக மகளாக ஏற்றுக்கொண்டு நமக்கு ஒரு நித்திய வாழ்வை தர அவர் ஆயத்தமுள்ளவராக இருக்கிறார். இரண்டாவது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசின அந்த சிலுவையில் பேசின வார்த்தை லூக்கா 23ஆம் அதிகாரம் 43வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதீசியில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். Then Jesus said to him, I promise you today you will be with me in paradise என்று சொல்லுகிறார். ஆம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கும் பொழுது இரண்டு கள்ளர்கள் மத்தியில் அவர் தொங்கினார். வலதுபுறத்திலே அவன் தொங்கிக் கொண்டிருந்த அந்த கள்ளனை பார்த்து சொல்லுகிறார், இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதீசியில் இருப்பாய் என்று சொல்லுகிறார். ஆம், அருமையான தேவஜனமே, இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிற வேளையில் கூட எப்படியாகிலும் தன்னை விசுவாசிக்கிற, தன்னை நம்புகிற எந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருந்தாலும் அவர்களுக்கும் பரதீசு என்று சொல்லக்கூடிய ஒரு இளைப்பாறுகிற ஒரு ஸ்தலம் இந்த உலகத்திலே மேலான ஒன்றை அவர் நமக்கு தர விரும்புகிறார். இன்றைக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒருவேளை உயிர் போகும் நிலையில் ஒருவேளை மருத்துவமனையில் இருக்கிறீர்களோ, அல்லது நாளைக்கு என்ன நடக்கும் என்று தெரியாத ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு ஒரு நற்செய்தி என்ன தெரியுமா? அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நம்பி விசுவாசித்தால் உங்களுக்கு ஒரு நித்திய வாழ்வை, பரதீசு என்கிற மேலான இடத்தை தந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்த அவர் வல்லவராக இருக்கிறார். அன்றைக்கு அந்த கள்ளன், வலதுபுறத்தில் இருக்கிற அந்த கள்ளன் இயேசுவை விசுவாசித்தான். இயேசுவே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும் பொழுது என்னை நினைத்தருளும் என்று சொன்னான். அது மாத்திரமல்ல, நாம் செய்த குற்றங்களுக்கு ஏற்ற தண்டனையை நாம் அனுபவிக்கிறோம் என்று அவன் தன்னுடைய பாவங்களை, தவறை அவன் ஒற்றுக்கொண்டான். இன்றைக்கும் நாம் செய்த தவறுகளை, பாவங்களை ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஒற்றுக்கொண்டு, ஆண்டவரே என் பாவங்களை மன்னியும், எனக்கு ஒரு பரதீசு என்கிற ஒரு நிலையான வாழ்வை தாரும் என்று கேட்கும் பொழுது நிச்சயம் தந்து நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பேசின மூன்றாவது ஒரு வார்த்தை யோவான் எழுதிய சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 26, 27 வசனத்தை வாசித்து பாருங்கள். தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின் அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். Then Jesus said to follower, here is mother. So after that, this follower took Jesus' mother to live in his home என்று நாம் பார்க்கிறோம். ஆம் அருமையானவர்களே, ஒரு தாய் 10 பிள்ளைகளை பராமரிக்க முடியும். ஆனால் 10 பிள்ளைகள் சேர்ந்து ஒரு தாயை பராமரிக்க முடியாது என்று சொல்லுவார்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அகோரமான கோர நிலையிலே சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் போது கூட தன்னுடைய தாயை நினைத்து பார்க்கிறார், தம்முடைய தாயை பார்க்கிறார், தமக்கு அன்பான சீஷனையும் பார்க்கிறார். அன்பான சீஷனை பார்த்து ஒரு வேண்டுகோள் விடுகிறார். இன்று முதல் என்னுடைய தாயை உன் சொந்த தாயாக நீ ஏற்றுக்கொள்வாயா என்று சொன்னபோது அந்த சீஷன் இயேசுவின் தாயை தன்னுடைய சொந்த தாயாக ஏற்றுக்கொண்டு தன்னுடைய வீட்டிலே கொண்டு போய் பராமரித்தான். இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பராமரிக்கிறவராக இருக்கிறார். எல்லாரும் என்னை வெறுத்து விட்டார்கள், என் தகப்பன் என்னை வெறுத்து விட்டார், என் தாய் என்னை ஒதுக்கி விட்டார்கள், என் கணவன் என்னை துரத்து விட்டான், நான் தனித்திருக்கிறேன், நான் ஒரு அனாதையாக இருக்கிறேன், என்னை யார் சேர்த்துக் கொள்வார், என்னை யார் ஏற்றுக்கொள்வார்கள் என்கிற ஏக்கத்தோடு காணப்படுகிறீர்களா? ஆம் அருமையான தேவ ஜனமே, அருமையானவர்களே, இயேசு சிலுவையில் தொங்கினது எதுக்கு தெரியுமா? புறக்கணிக்கப்பட்டவர்களை, ஆதரவற்று இருக்கிறவர்களை தன்னுடைய தாயை அவர் பராமரித்து ஏற்றுக்கொண்டது போல இன்றைக்கு உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களை பராமரிக்க வல்லவராயிருக்கிறார். உங்களுடைய ஆவிக்குரிய தேவைகளை சந்திப்பார், சரீர தேவைகளையும் சந்தித்து உங்களை மேன்மைப்படுத்துவார். அந்த சிலுவையில் தொங்கும் இயேசுவை நீங்கள் நோக்கி பார்க்கும் பொழுது அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நிச்சயம் நீங்கள் பெற்று அனுபவிப்பீர்கள் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசின நான்காவது வார்த்தையை நாம் கவனமாக கேட்க போகிறோம். மத்தேயு 27ஆம் அதிகாரம் 46வது வசனத்தில், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்றார். ஆம் அருமையான தேவச்சனமே, இதை ஆங்கிலத்தில் நாம் இப்படியாக நாம் பார்க்கிறோம். Eli Eli lama sabachthani. This means my God, my God, why have you left me alone என்று சொல்லுகிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்போதும் அவர் ஊழியம் செய்த நாட்களிலே நானும் பிதாவும் ஒன்றாகவே இருக்கிறோம் என்று சொன்னார். பிதாவை விட்டு ஒரு நிமிஷம் கூட அவர் பிரிந்ததாகவோ அல்லது பிதா அவரை விட்டு பிரிந்ததாகவோ நாம் பார்க்க முடியவே இல்லை. ஆனால் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த நாலாவது வசனத்தின் மூலமாக ஒரு வார்த்தை ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லுகிறார். ஆம், சர்வ லோகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி இந்த உலகத்தின் பாவங்களை எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டிருக்கும் பொழுது பாவத்தை பார்க்காத சுத்த கண்ணராகிய தேவன் ஒரு நிமிஷம் நமக்காக அவரை கைவிட்டார். காரணம் என்ன தெரியுமா? நம்மை ஏற்றுக்கொள்ளும்படி நமக்காக பிதாவான தேவனால் இயேசு கைவிடப்பட்டார். அப்படியானால் நம் மீது எவ்வளவு அன்பு இருந்தால் அவரை சிலுவையில் மரிக்க ஒப்பு கொடுத்திருப்பார் என்பதை யோசித்து பாருங்கள். இன்றைக்கும் ஆண்டவர் நம்மை சேர்த்துக் கொள்ள விரும்புகிறார். பரலோக தெய்வத்திற்கு மகனாக நம்மை சேர்த்துக் கொள்ள விரும்புகிறார். பரலோக ராஜ்யத்திற்கு பங்காளிகளாக நம்மை சேர்த்துக் கொள்ள விரும்புகிறார். நித்திய ஜீவனுக்கு பங்காளிகளாக நம்மை சேர்த்துக் கொள்ள விரும்புகிறார். ஒன்றே ஒன்று, நமக்காக கைவிடப்பட்ட சிலுவையில் அந்த இயேசுவை நோக்கி பார்த்து, இயேசுவே எனக்காக நீர் கைவிடப்பட்டீர், நீர் எனக்கு தேவை என்று சொல்லும் பொழுது அந்த பாக்கியத்தை நிச்சயம் நமக்கு தருவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசின சிலுவையில் பேசின ஐந்தாவது வார்த்தை யோவான் 19ஆம் அதிகாரம் 28வது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். தாகமா இருக்கிறேன் என்றார். அதாவது அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று சொல்லி இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். Later Jesus know that everything had been done to make the scripture come true. He said, I am thirsty. நான் தாகமா இருக்கிறேன். இன்றைக்கு மனுஷனுடைய வாழ்க்கையில திருப்தியற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். திருப்தியே கிடையாது. பணத்தை வைத்திருக்கிறவருடைய வாழ்க்கையில அவர்கள் பணத்தினால திருப்தி இல்லை. செல்வம் வைத்திருக்கிறவருடைய வாழ்க்கையில செல்வத்தினால் திருப்தி இல்லை. படிப்பு அதிகம் படிக்கிறதுனால அவர்களுக்கு நிம்மதி இல்லை. இப்படி மனுஷனுடைய வாழ்க்கையில எல்லாம் இருந்தும் நிம்மதியற்றவர்களாக காணப்படுகிறார்கள். யோவான் எழுதின சுவிசேஷத்துல நாம் 4வது அதிகாரத்துல நாம் வாசிக்கும் பொழுது பாருங்க, அங்கு ஒரு சமாரியா ஸ்திரீ என்கிற அந்த சகோதரியுடைய வாழ்க்கையில திருப்தியற்றவளாக காணப்படுகிறார். இயேசுவை நோக்கி, இயேசுவே எனக்கு நீங்க எப்படி எனக்கு தண்ணீரை தருவீர் இந்த ஆழமான கிணற்றிலிருந்து கேட்கும் பொழுது இயேசு சொன்னார், நான் உனக்கு தருகிற தண்ணீர் அது ஜீவ தண்ணீர், நீ அதை குடிக்கும் பொழுது உனக்கு தாகமே எடுக்காது. உன் வாழ்க்கையில் இப்பொழுது திருப்தியற்றவளாக இருக்கிறார். 5 புருஷர்கள் உனக்கு இருந்தும் 6வது ஒருவனை உடையவனாய் இருந்தும் வாழ்க்கையில திருப்தி இல்லை. இன்றைக்கு நம்ம எதை செஞ்சா நமக்கு திருப்தி இருக்கும்? குடிச்சா திருப்தி இருக்குமா? வெறிச்சா திருப்தி இருக்குமா? பாவமான காரியங்கள் செய்வதனால் திருப்தி இருக்குமா என்று சொல்லி அதிலேயே நாம் மூழ்கி கொண்டிருக்கிறோம். ஆனா சிலுவையில் இயேசு தொங்கி நமக்காக தாகமா இருக்கிறேன் என்று சொன்ன நோக்கம் என்ன தெரியுமா? இப்படிப்பட்ட என்ன காரியங்கள் செய்தால் நம்முடைய வாழ்க்கையில எதிலையும் திருப்தி இல்லை, எதிலையும் நிம்மதி இல்லை. ஆனால் சிலுவையில் தொங்கின இயேசு கிறிஸ்து நமக்காக அவர் பாடுபட்டு சிலுவையில் மரித்ததினாலே நம்முடைய வாழ்க்கையில் உண்மையான ஆத்துமாவில திருப்தியை நம்முடைய சரீரத்துல நம்முடைய ஆவியில தந்து நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தையின்படி நடக்கும்போது நிச்சயம் அந்த திருப்தி நம்முடைய வாழ்க்கையில் கிடைக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசின ஆறாவது வார்த்தையை நாம் இப்பொழுது தியானிக்க போகிறோம். இயேசு யோவான் 19ஆம் அதிகாரம் 30வது வசனத்தில் இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். It is finished. ஆறாவது வார்த்தை முடிந்தது என்று சொன்னார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் பூமிக்கு வந்த நோக்கத்தை சிலுவையின் மூலமாக, சிலுவையின் மரணத்தின் மூலமாக செய்து முடித்தார். இன்றைக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் உன் வாழ்க்கையில் என்னை சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொண்டு என் வாழ்க்கையில் எனக்கு நீ இடம் கொடுப்பாயானால் உன் வாழ்க்கையில் முடியாத காரியங்களையும் நீ முடித்து தேவ நாமம் மகிமைக்காக உன்னால் நிச்சயம் வாழ முடியும் என்று சொல்லுகிறார். ஆம் அருமையானவர்களே, என் வாழ்க்கை அற்பமாய் காணப்படுகிறதே, என் வாழ்க்கையில் உண்மையான ஒரு நிறைவு இல்லையே, சந்தோஷம் இல்லையே என்று ஏக்கத்தோடு நீ காணப்படுகிறாயா? சிலுவையில் தொங்குகிற இயேசுவை நினைத்துப்பார். அவர் எதற்காக இந்த பூமிக்கு வந்தாரோ அந்த நோக்கத்தையும் சித்தத்தையும் அவர் செய்து முடித்தார். இன்றைக்கும் அந்த இயேசுவை ஏற்றுக்கொண்டு நீ உன் வாழ்க்கையில நீ அவருடைய வழியில் நடப்பாயானால், அவருடைய சித்தத்தை செய்வாயானால், நீயும் கூட நாமும் கூட எல்லாவற்றையும் அவருடைய நாமத்தினால் தயவினால் செய்து முடித்து ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கை வாழ முடியும் என்பதில் சந்தேகமில்லை. கடைசியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசின ஏழாவது வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் 23ஆம் அதிகாரம் 46வது வசனம் சொல்கிறது, பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன். Jesus shouted, Father, I put my life in your hands. After Jesus said, this is he died. அதாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் தான் மரிக்கும் பொழுது தன்னுடைய ஆவியை, தன்னுடைய உயிரை, தன்னுடைய வாழ்க்கையை அந்த பிதாவாகிய தெய்வத்தினுடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து முடித்தார். இன்றைக்கும் நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் நம் ஓட்டத்தை முடிக்கும் பொழுது நான் கிறிஸ்துவுக்குள் என் ஓட்டத்தை முடித்திருக்கிறேன், கிறிஸ்துவுக்குள் நான் மரித்திருக்கிறேன் என்கிற நிச்சயம் நிறைவு நமக்கு உண்டா என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய இறுதி மூச்சையும் கூட பிதாவுக்காகவே வாழ்ந்து மரித்தார். தன்னுடைய இறுதி சுவாசத்தையும் பிதாவுடைய கையிலே ஒப்பு கொடுத்து மரித்தார். அதுதான் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய அது பாக்கியமாக இருக்கிறது. அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொண்டு இயேசுவை போல நாம் வாழும் பொழுது சிலுவையில் இயேசு சம்பாதித்து தந்த இந்த 7 விதமான இந்த வார்த்தைகளால் கிடைக்கக்கூடிய நன்மையும் ஆசீர்வாதத்தையும் நாம் பெற்று நாமும் சுகித்திருப்பது மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமாய் இருப்போம் என்பது சந்தேகமில்லை. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து தருவாராக. ஆமென். இப்பொழுது நாம் செபிப்போம். எங்கள் பரலோக தகப்பனே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை எங்களுக்காக சிலுவையில் பலியாக ஒப்பு கொடுத்தீரே. அவர் சிலுவையில் பேசின அந்த 7 வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு வார்த்தையிலும் எங்களுக்குரிய ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறீரே, சரீரத்துக்குரிய நன்மைகளை வைத்திருக்கிறீரே. உமக்கு கோடி சோத்திரங்கள் அப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவரே, ஒவ்வொருவரும் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள நீர் உதவி செய்வீராக. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரலோக பிதாவே, ஆமென், ஆமென்.